இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. பல நாட்களாக மழை பெய்யாத காரணத்தினாலும் அதிகபட்ச வெப்பநிலையானது தொடர்ந்து உயர்ந்து காணப்படுவதாலும் தென்னை பயிரில் கருந்தலை புழுக்களின் தாக்குதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரம்ப நிலையிலான தாக்குதலின் போது புரோனிகானிஸ் என்ற ஒட்டுண்ணியை ஒரு ஏக்கருக்கு இரண்டாயிரத்து நூறு என்ற அளவில் விட வேண்டும். அதிக வெப்பநிலை காரணமாக மா பயிரில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை சமாளிக்க மா இலைவழி தெளிப்பாக பரிந்துரைக்கப்பட்ட ஐநூறு லிட்டர் தண்ணீரை மாலை வேளையில் தெளிப்பதன் மூலம் அதிக வெப்பநிலை தாக்கத்தை குறைக்கலாம். முருங்கை காய்க்கும் பருவம் அதிக வெப்பநிலை காரணமாக முருங்கையில் காய் ஈ தாக்குதல் வர வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த விவசாயிகள் ஐந்து சதவீத வேப்பங்கொட்டை சாற்றினை தெளிக்க வேண்டும். பூக்கும் தருணத்தில் நீர் பற்றாக்குறை உள்ள இடங்களில் நிலக்கடலை பயிருக்கு பூப்பின் போது காய் உருவாதலின் போது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவிகிதம் பொட்டாசியம் குளோரைடு தெளித்து நீர் தட்டுப்பாட்டை குறைக்கும். நெல் தரிசல் பயிரிடப்பட்ட உளுந்து பயிரில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளான தத்து பூச்சி, இலைப்பேன், அஸ்வினி மற்றும் வெள்ளை ஈ தாக்க வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த அசாட்டிராக்டின் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதம் மூன்று மில்லி எண்ணிக்கையை அதிகமாக இருக்கும்போது ட்ரைசோபாஸ் நாற்பது இசி இரண்டரை மில்லி லிட்டர் ஒட்டும் திரவத்துடன் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். தொடர்ந்து வறண்ட வெப்பமான வானிலை நிலவுவதால் தை பட்டத்தில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள மக்காசோளம் பயிரின் வறட்சி தாங்கி வளரும் தன்மையை அதிகரிக்க செய்வது மிகவும் அவசியமாகும். எனவே கதிர் அரும்பும் தருணத்தில் இருக்கும் மக்காசோள பயிருக்கு இருநூறு லிட்டர் தண்ணீருக்கு மூன்று கிலோ என்ற அளவில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மக்காசோள மேக்சிம் கலந்து இலைத்தெளிப்பாக தெளிக்க வேண்டும். இனப்பெருக்கத்திற்கு தயாராகும் ஆடுகளுக்கு தரமான குட்டிகளை ஈனும் பொருட்டு இனப்பெருக்கத்திற்கு முன்பு புரதச்சத்து, மாவுச்சத்து, தாது உப்பு மற்றும் வைட்டமின் நிறைந்த கலவை கொடுக்க வேண்டும். இனி வருவது பட்டுக்கூடுகளின் விலை நிலவரம். பைவோல்டின் பட்டுக்கூடு கிலோ ஒன்றிற்கு தருமபுரியில் குறைந்தபட்சமாக இருநூற்றி முப்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நானூற்றி தொன்னூற்றி ஏழு ரூபாய்க்கும் சராசரியாக முன்னூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கும், கோவையில் குறைந்தபட்சமாக இருநூற்றி அறுபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நானூற்றி பத்து ரூபாய்க்கும் சராசரியாக முன்னூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நானூறு ரூபாய்க்கும் சராசரியாக முன்னூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கும், ஓசூரில் குறைந்தபட்சமாக முன்னூறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நானூற்றி எண்பது ரூபாய்க்கும் சராசரியாக நானூற்றி முப்பத்தி மூன்று ரூபாய்க்கும், சேலத்தில் குறைந்தபட்சமாக இருநூற்றி அறுபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நானூற்றி இருபது ரூபாய்க்கும் சராசரியாக இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய்க்கும், தேனியில் குறைந்தபட்சமாக நானூறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் சராசரியாக நானூற்றி பதினாறு ரூபாய்க்கும், ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக இருநூறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நானூற்றி இருபது ரூபாய்க்கும் சராசரியாக முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. காஞ்சிபுரம் அண்ணாப்பட்டு பரிமாற்றகத்தில் பல்முனை கச்சாப்பட்டின் விலை கிலோ ஒன்றிற்கு ரீலிங் அலகு குறைந்தபட்சமாக மூன்றாயிரத்து நூற்றி இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக மூன்றாயிரத்து அறுநூற்றி இருபது ரூபாய்க்கும் சராசரியாக மூன்றாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இனி வருவது வேளாண் வானிலை. வானிலை முன்னறிவிப்பு. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வட தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும்.